ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்கா, பார்த்ததும் கேட்டதும் அதன் அடிப்படையில் அரசு திட்டங்களை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மகளிருக்கான கர்ப்பகால அரசு சலுகைகள் ஸ்கீம்ஸ். அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வசதி படைத்தவர்கள் வந்து தனியார் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் கம்பல்சரி அப்படின்னு சொல்லி வந்த பிறகு நீங்கள் வந்து கர்ப்பம் தெரிச்ச உடனே வந்து அரசு ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து ரீச் பண்ணிக்கணும். அப்படி பதிவு பண்ணவங்களுக்கு தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கொண்டு வந்ததுனால இன்றைக்கி எல்லாருமே அரசு ஆஸ்பத்திரிக்கு ஒன்ஸு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஜென்ரல். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கருவுற்ற எல்லாருமே ஒரு பிறக்க போகிற ஒவ்வொரு குழந்தையும் இந்தியாவோட தமிழ்நாட்டோட சொத்து. ஸோ இந்தியா வந்து இன்றைக்கி உலக அரங்கில் நம்பர் 1 மக்கள் தொகையில் இருக்குது. இந்த மேன் பவர் இது வந்து எந்த அளவில் இந்தியாவுக்கு உதவும் அப்படின்னு பார்க்குறப்போ, அது நம்ம வந்து ஒரு எதிர்கால இந்தியா வல்லரசுக்கு இந்த குறையில்லாத ஊட்டச்சத்து குறைவில்லாத ஒவ்வொரு குழந்தைகளும் எதிர்கால இந்தியா வல்லரசுக்கான ஒரு முன்னெடுப்பு. அந்த அடிப்படையில் அரசு என்ன பண்ணுதுன்னா, அரசு 4 மாதத்திற்கு சப்சிடி அடிப்படையில் 4 மாதத்திற்கு டோட்டலாக சம் ஆஃப் அமௌண்ட்டு அதை வந்து 4 மாதத்துக்கு ஒரு வீதம் பிரித்து அரசு வழங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பம் அவங்க தெரிச்சிருக்கிற காலத்துலேருந்து இருக்கும், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகும். ஸோ 2 டிவிஷனாக அதை பிரித்து கொடுக்குறாங்க. இது இந்த முழுக்க முழுக்க இந்த தொகை எதுக்குன்னா, அவங்க வந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்காக தான். அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்க வந்து பரிசு பெட்டகம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு தேவையான அந்த பேம்பஸ், அப்புறம் அவங்க வந்து அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு அவங்க உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கான ஆயுர்வேதிக் பொருட்கள், ப்ளஸ் வந்து ஆயுர்வேதிக் பொருட்கள், இந்த மாதிரி அவங்க கர்ப்ப காலத்தில் அந்த 3 மாதம் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு அவங்க உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்ந்த ஒரு பரிசு பெட்டகம் அரசு வழங்குது. ஸோ ஒரு அடுத்த ஒரு 1 இயருக்கு அவங்கள வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி கேராக அரசு செவிலியர்கள் மூலயமா அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அவங்க கர்ப்பம் தெரிச்சதுலேருந்து அந்த ஒரு 10 மாதம், அதுக்கப்புறம் அவங்க குழந்தை பிறந்து அடுத்த ஒரு வருஷம் வரலையுமே, ஆக்சுவலி ஒரு வருஷம் வரலையும் டேரெக்டாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கன்வாடி அந்த குழந்தைங்க போன பிறகு பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் 3 வயசு வரலையுமே அந்த குழந்தைங்களுக்கான ஃபுல் கேரை கவர்மெண்ட் எடுத்துக்குது. இது எல்லாமே அரசு திட்டங்கள் தான்.
அவங்க குழந்த பிறந்த பிறகும் அந்த குழந்தை ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தைய வளர்ந்து இந்த நாட்டுக்கு, நாட்டு மக்களோட ஒரு ஆரோக்கியமான குழந்தையா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அரசோட இந்த இலவச திட்டங்கள் வந்து முன்னெடுப்பாக இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான இந்தியாவை ஆரோக்கிய முதல் டாக்டர் முத்துலட்சுமி அவங்க பேரில் தான் இந்த ஸ்கீம் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்முடைய முதல், நீங்கள் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பெண்களுக்கு அடுப்பெரிக்கும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று கேட்ட காலம்லாம் போய் இன்றைக்கி வந்து முதல் பெண் அவங்க பேர்லேயே அந்த முத்துலட்சுமி அம்மையார் மகப்பேறு உதவித்தொகை அப்படிங்கிற பேரில் தான் அந்த ஸ்கீம்ஸ் போயிட்டுருக்கு. ஆமாம். ஸோ இது அரசு நம்ம ஏற்கனவே சொன்ன மாரி அரசு எனக்கு ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற முன்னெடுப்பில் அடுத்த இது. ஸோ நம்ம அடுத்தடுத்து அடுத்த சலுகைகளை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.